அம்மன் கோவில்ல இப்ப திருவிழா நடக்குதுங்க. அங்க நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கைடு சொல்றாங்க. அது ரொம்ப விமர்சையா வேற இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கண்மணி வந்துட்டு அன்பு கிட்ட எங்க எங்க நம்ம கோவிலுக்கு போகலாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி கண்மணி, நீ விருப்பப்பட்டேன்னா அதுக்கு நோவே கிடையாது, நம்ம கோவிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனேவும் அன்பு, கண்மணி, கார்த்திக், பவித்ரா, வெண்ணிலா எல்லாருமே வந்து கோவிலுக்கு போறாங்க. அங்க திருவிழாவும் ரொம்ப விமர்சையா நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அங்க நேர்த்திக்கடன் போட்டவங்க அங்க உள்ள அப்பத்தை கையாலவும் சுட்டு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. அப்படி நடந்து அவங்க நேர்த்திக்கடன் என்ன நினைச்சாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு நம்ம அன்புக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவர் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு அப்படியும் அந்த அப்பத்தை நம்ம சுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை விட்டு கண்மணி எடுக்க போறாங்க. இங்க வெண்ணிலா இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் கண்மணி பண்றதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இதெல்லாம் என்ன ஸ்டூப்பிட்டா அவ பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்ப தான் அக்கறை இருக்கிற மாதிரி கண்மணியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க கண்மணி அடுப்பு அந்த எண்ணெயில கையை விடுறதை பார்த்துட்டு வேகமா அன்பு வேகமா ஓடி வந்துட்டு எதுக்காக கண்மணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சுத்த நான்சென்ஸ் தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனேவும் கண்மணி வந்துட்டு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இப்படி நம்ம இந்த நேர்த்திக்கடன் நம்ம பண்ணோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடந்துடும் சொல்லி இங்க உள்ளவங்க நம்புறாங்க, கண்டிப்பா நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு அதுக்காக என்ன சட்டிக்குள்ளையா கையை விடுவாங்க, உன் கையை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனேவும் பக்கத்துல உள்ளவங்கன்னா அம்மன் மேல பக்தியா இங்க என்ன சட்டிக்குள்ள கையை விட்டாலும் கை ஒண்ணும் செய்யாதுப்பா அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை கண்மணி, உன் கையை பாரு சிவப்பா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப பதறி போய் ஊதியெல்லாம் கூடுறாங்க கண்மணியோட கையை. எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஒண்ணும் பதறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு என்ன அன்பு கண்மணிக்கு ஏதாவதுன்னா இப்படி துடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க அன்பு இருந்துட்டு கண்மணி இந்த மாதிரி காரியெல்லாம் பண்ணவே பண்ணாத, நீ நேர்த்திக்கடன் பண்றதுன்னா சரி, தண்ணி அன்னைக்கு குடத்துல அந்த சாமிக்கு ஊத்துனியே அந்த மாதிரி பண்ணா கூட பரவாயில்ல, ஆனா இப்படியெல்லாம் எனக்கு பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. கண்மணி கிட்ட அன்பு சொல்றாங்க. அது என்ன கண்மணி, அப்படி என்ன நேர்த்திக்கடன் உனக்கு, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. கண்மணி வந்துட்டு எல்லாமே உங்களுக்காக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்காகவா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. ஆமாங்க உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொன்னதும் இப்படிலாம் பண்ணாத, எனக்காக இருந்தாலும் இந்த மாதிரி காரியம்லாம் பண்ணவே பண்ணாத, இதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து ரொம்ப உருகி உருகி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா கடுப்பாக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக்கும் அண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அண்ணி, அண்ணன் எவ்வளோ துடிச்சு போயிட்டான்னு பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. பவித்ராவும் வந்துட்டு ஆமாங்க நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவும் நடிக்கிறாங்க. ஏன் கண்மணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன் கேட்கவே இல்லை கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.